சூப்பர்யா, எங்க தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஓ மதராசி.
மദ്രാசி நை, மதுரவாசி, வீரம் பிறந்த ஊரு.
இப்போ வந்து தேர்தல் முடிவு வந்திருக்கு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தேர்தல் முடிவு தமிழ்நாட்டு மக்கள் கரெக்டான முறையில் தான் ஓட்டு போட்டிருக்காங்க.
சரி,
மோடி வரக்கூடாது, காங்கிரஸ் வந்தால் நல்லா இருக்கும்னு தான் நல்லா ஓடியாக ஓட்டு போட்டாங்க. ஆனால் அது பிரயோஜனம் இல்லாமல் போச்சு.
தமிழ்நாட்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணது அப்படியே நடந்துருச்சு. தமிழ்நாட்டில் இப்படி தாமரை மலராதுன்னு சொன்னாங்க, அதே மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் நார்த் சைடில் பூரா இப்படி அவங்க தானே வந்திருக்காங்க.
எலெக்ஷன் ரிசல்ட் என்ன, operation success, but patient failure அப்படின்னு தான் சொல்லணும். என்னென்னா அதான் நம்ம நினச்ச மாதிரி என்னென்னா திராவிட அரசியல் வந்து ஊறி இருக்குது தமிழ்நாட்டில், அது வந்து ப்ரூவ் ஆகிருக்கு. இந்த எலெக்ஷனோட இது என்ன தெரிய வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனாக என்னென்னா இங்கே தமிழ்நாடை பொறுத்தளவு வந்து நம்ம வந்து மத சார்பற்ற ஒரு நாடுன்னு சொல்லி தெரியுது. தமிழ்நாடு வந்து ஓப்பனாக தெரியுது.
ஆமாம்,
இதில் வந்து என்னன்னு தெரியும், ஃபுல்லாக தெரியுது. இங்கே வந்து நம்ம மதத்தை பார்க்கல அப்படின்றது ஓப்பனாக தெரியுது இந்த எலெக்ஷன் மூலியமாக.
மக்களுக்கு அகேன்ஸ்டாக தான் வந்திருக்கு இப்போதைக்கு.
மக்களுக்கு அகேன்ஸ்டாக தான் வந்திருக்கா? நீங்கள் யார் வருவாங்க அப்போ நினச்சிங்க?
யார் சரி நல்லாட்சி வரும் தான் எதிர்பார்த்தோம்.
அந்த நல்லாட்சி என்னாச்சு?
நல்லாட்சி ஏன்னா bjb வரலாம், பட் மோடி இல்லாமல் யாராவது வந்தால் நல்லா இருந்திருக்கும்.
நம்ம மக்கள், மதுரை மக்கள் வந்து கரெக்டான முறையில் போட்டிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா அவ்வளோ சூழ்நிலை அடிபட்டிருக்கோம், மிதிப்பட்டிருக்கோம். என்ன சொல்லலாம், ஒரு ஆட்டோ ஓட்டுறேன் நான். ஆட்டோ ஓட்டும்போது எங்கே பார்த்தா டிராஃபிக் இல்லாதவங்களுக்கு போனால் ரொம்ப அடிதான் விழுந்துக்குதோ, நல்லது நடந்ததில்லை. அதனால் மக்கள் வெறுத்துட்டாங்க, எதுக்கு இது மாற்றி அமைப்போன்னு கரெக்டான முறையில் மதுரை மக்கள் கரெக்டாக போட்டிருக்காங்க.
இப்போ வந்து தமிழ்நாடு வந்து எல்லாத்தையும் விட டிஃப்ரெண்ட்டாக யோசிக்குது. தமிழ்நாடு கேரளா வந்து இந்த ஸ்டேட்டை விட டிஃப்ரெண்ட்டாக யோசிக்குது அப்படின்னு நினைக்கிறேன்.
நம்ம வந்து கரெக்டாக தெளிவாக யாருக்கு ஓட் பண்ணணும்னு தெரியுது. இன்னும் அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து தெரியல யாருக்கு ஓட் பண்ணணும், யார் கரெக்டான அரசியல்வாதியாக இருப்பா, யார் வரணும்னு. அது ஒரு நாள் நடக்கும், அதுக்காக நாம் வந்து வெயிட் பண்ணுவோம். பட் பரவாயில்ல, தமிழ்நாடு வந்து அது வந்து ரிவீட் அடிச்சிருக்கு. இந்த ஒட்டுமொத்த மேப்பில் வந்து காவி தான் ஃபுல்லாக இருக்குது. ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் சரி, இந்த கேரளாலையும் சரி, அப்படியே தனியாக தெரியுது, உள்ளுக்குள்ளே வந்து கெத்தாக இருக்குது.
தனியாக கெத்தாக இருக்குது அப்படின்றீங்களா?
உள்ளுக்குள்ளே வந்து அவங்க வந்து காலே ஊண்ட முடியாது. இப்போ இல்லை, எப்போவுமே சரி, எனக்கு அடுத்து என்னுடைய பையன், எனக்கு அடுத்தடுத்து வரவேன், யாருமே சரி, எப்போவுமே தாமரை வந்து தமிழ்நாட்டில் மலராது.
அவர் ஜெயிச்சு என்ன செய்ய? அவங்க நாட்டுக்கு தான் உதவி செய்கிறார், நம்ம நாட்டுக்கு என்ன செய்கிறார் அவர்?
அதாவது எம்பின்றது வந்து தமிழ்நாட்டுக்கு தேவைகளை வந்து பேசுறதுக்காக ஒரு நல்ல வேட்பாளர் அந்த மாதிரி தான் ஓட்டு போடுவாங்க. அது மாதிரி கரெக்டாக வாக்களித்து அவங்கள வந்து பார்லிமெண்ட்டுக்கு அமைச்சிருக்காங்க. அவங்க மதுரையோட தேவைகளை அவங்க பூர்த்தி செய்யணுன்றது எங்களோட விருப்பம்.
அவ்வளோதான், மோடி அரசு அவ்வளோதான், சரியில்லை, சரியில்லாமல் தான் இருக்குது.
இப்போ இது ரொம்ப நல்ல கருத்து, எல்லா மக்களும் ஓட்டு போட்டதை நினச்சி நாங்கள் ரொம்ப ஆதரிக்கிறோம் மோடி அரசு.
மோடி அரசுக்கு ஆதரிக்கிறீங்களா? எதனாலம்மா ஆதரிக்கிறீங்க?
மக்களுக்கு வந்து பணப்புழக்கங்கள்லாம் கொஞ்சம் இதாக இருந்துச்சு, அதெல்லாம் சரி பண்ணி அவர் ஒரு லெவலுக்கு கொண்டு வந்திருக்கார்.
மோடி அரசால் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வரவே முடியலையே, ஏன்?
அதாவது மக்கள் நெஞ்சு ஆதாம பதிஞ்சு வந்து ரெட்டைலையா உதயசூரனா அப்போ இருந்தது தான் உண்மை. அதான் என்னன்னா மாற்றம் வந்தால் வேறு மாதிரி வந்தால் புதுசாக வர்றதுக்கு என்ன தெரியல அவங்களுக்கு.
இந்த நீட் எக்ஸாமு இது வந்து நீட் எக்ஸாம் வந்து தமிழ் ஆங்கிலம் அப்படி கேட்கணும். அவர் வந்து முக்கால்வாசி அவர் ஹிந்திக்கு தான் இது கொடுக்குறாரு. நம்மளை அவர் இது பொருளை மதிக்க மாட்றாப்புல இந்த தமிழை.
அதுக்கு என்ன காரணம், இனிமே தான் மக்களோட இது புரிஞ்சு நடப்பாங்க. அடுத்து வர இந்த நீ செய்கிறத வச்சு அடுத்து மக்கள் வந்து அவங்களுக்கு என்ன செய்வாங்களோ செய்வாங்க.
இல்லை, ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா, அவங்க வந்து மதவாதமாக போகிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மதவாதங்கிறது இங்கே ஒத்து போகலை. யாராக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி மாமா மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி பழகுறாங்களே தவிர, பட் அங்கே வந்து என்ன அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டாமினேட்டில் இருக்காங்க.
உங்கள் மதத்து மூலமாக தான் வந்து அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
சரிண்ணே, இப்போ வந்து நம்ம வந்து தமிழ்நாட்டில் வந்து மக்கள் வந்து எதுக்கு ஒன்று admk க்கு போடுறாங்க, இல்லை dmk க்கு போடுறாங்க, மாற்றி மாற்றி எதுக்காக போடுறாங்க?
மாற்றம் வரும், கொஞ்ச நாள் அது மாற்றம் வரும். வேறு அதுக்கு தகுந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் யாருமே சரியான முறையில் வரல இல்லை, அதனால் வரும், மாற்றம் வரும், கண்டிப்பாக வரும்.
வேறு வழியே இல்லை, நம்ம தலையெழுத்து அதுதான்.
அப்படி இல்லைண்ணே, இந்த தேர்தலில் பார்த்தீங்கனாலுமே கமலஹாசன் புதுசாக வந்தாங்க. அவங்களுக்கான அதாவது ஒரு ஆறுதல் பரிசுமா அவங்களுக்கான வாக்குகளும் வாங்கியிருக்காங்க. மக்கள் மாற்றத்தை விரும்புகிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது மாற முடியும்.
அதான் இங்கே வந்து திராவிட அரசியல் வந்து உங்களுக்கு ரொம்ப ஊறி போயிருக்கு ப்ரோ. இப்போ ரெண்டு பெரிய தலைமைகள் ஆளுமைகள் இருந்தாங்க, இப்போ அவங்க போயிட்டாங்க. இப்போ அந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு தான் வந்து வந்து ரொம்ப வந்து பயங்கர போட்டி போய்கிட்டு இருக்கு. அது இனிமேல் போக போக தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் என்னதான் இருந்தாலும் இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா admk அவ்வளோதான், ஒன்றுமே அவ்வளோதான், ஒன்றும் அவுட்டு. இப்போ அடுத்து ஆளுமைன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. அட்லீஸ்ட் அவங்க கட்சியெல்லாச்சும் ஸ்ட்ராங்காக இருக்கணும், இருக்கிற ஆளுங்களா ஒற்றுமையாக. அதுவுமே இல்லை. இப்போ dmk ல உங்களுக்கு என்னன்னா, இப்போ அந்த ஆளுமை வந்து கலைஞர் போயிட்டாரு, அதுக்கடுத்து உங்களுக்கு ஸ்டாலின் அடுத்தடுத்துன்னு சொல்லி அவங்க குடும்பத்தில் வந்து ஆளுமைகள் வந்து நிறைய இருக்காங்க.
ஆமாம்.
அப்படின்றப்ப அவங்களுக்கு அந்த ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அதனால தமிழ்நாட்டில் எப்போவுமே அவங்களுக்கு ஒரு இடம் இருக்கும். என்ன ஆப்போசிஷனில் இன்னொரு பார்ட்டிக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இப்போ அதுக்கான ஒரு கட்சி வந்து புதுசாக வரணும்.